வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நட்சத்திர அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்களில் தொடர்ச்சியாக இன்று ரோகிணி நட்சத்திரத்திற்கு இந்த ஆண்டு நடக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாம். இந்த ரோகிணியில் பிறந்தவர்கள் இந்த ஆண்டு பலவிதமான வயதினர்களாக இருப்பார்கள். இந்த அடிப்படையில் என்னென்ன தசா நடக்கக்கூடியவர்களுக்கு என்னென்ன வயது இருக்கும், அவர்களுக்கு இந்த ஆண்டு சனியுடைய ஆளுமை, அவங்களுடைய சந்திரனுக்கு சனியுடைய பார்வை இந்த ஆண்டு முழுவதும் இருக்க போகிறது. இந்த அடிப்படையில் இந்த ரோகிணிக்கு இந்த ஆண்டுக்குடைய பலன்களை பார்க்கலாம். இதோட நம்ம பொது பலன்களாக ரோகிணியில் வரக்கூடிய தசா ஆர்டர் என்னென்ன வயதில் இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இரண்டு எக்ஸ்ட்ரீமாக ஒரு சிறிய வயதிலேயே தசையை கடக்கக்கூடிய நட்சத்திரத்தின் இறுதியில் பிறந்தவர்களாக ஒரு கேட்டகரியும், நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்து அதிக வயது அந்த பிறந்த தசையை கடக்கக்கூடியவர்களாக அந்த மினிமலாக ஒரு சில வருடங்களுக்கு வித்தியாசத்தோடு நம்ம பலன்களை தொடங்கலாம். ஸோ இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தால் கண்டிப்பாக உங்களுக்கு எளிதாக புரிந்து கொள்ள முடியும். முதலில் இந்த ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில் இருக்கிறது. இது சந்திரனுடைய ஆளுமை பெற்ற சந்திரனுக்கான கொடுக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம். மேலும் சந்திரன் உச்சமடையக்கூடிய வீடாகவும் இந்த ரிஷபம் இருப்பதனால் இந்த ரோகிணி ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக சந்திரன் அப்படின்னு நீங்க இமேஜின் பண்ணிக்கலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலேயே சந்திரனுக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் உள்ள அந்த நட்சத்திர பெண்ணை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒரு புராண வரலாறு கூட இருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் இதை ரிலேட் பண்ணி புரிந்து கொள்ளலாம். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவாக இருக்கும். இந்த சந்திரனுக்கு உச்ச வீட்டில் உள்ள சந்திரனுடைய நட்சத்திரமாகவே இருக்கக்கூடிய இந்த வீடு, இந்த வீட்டிலிருந்து சந்திரனுடைய கடகராசி மூன்றாம் வீடாக வருவதனால் ஒரு அதீத தைரியத்தினால் வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஒரு பெரிய ரிஸ்க் அப்படின்னு சொல்லக்கூடிய வீழ்ச்சியை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஸோ இதை நம்ம இப்பொழுது விளக்கமாக பார்க்கலாம். முதலில் இந்த ரோகிணியில் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா முதல் தசையை கடக்காதவர்களாக இருக்கிறவங்க ரொம்ப சின்ன குழந்தைகளாக இருக்கலாம். ஒரு இந்த திசையை முடிக்கக்கூடிய வயதினர்கள் இரண்டு கேட்டகரியில் மூன்று வயதில் தசாவை முடிக்கக்கூடிய ஒரு கேட்டகரி குழந்தைகளாக இருக்கலாம். அதிகபட்சமாக ஒரு ஏழு வயது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அந்த கர்ப்பத்திலேயே சில தசா காலங்கள் கடந்து செல்லக்கூடிய நிலையும் அதிகபட்சமாக ஒரு தசையினுடைய முக்கால் பகுதி தான் அந்த முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கூட இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் ஏழு வருடங்கள் பிறந்ததிலிருந்து சந்திரனுடைய ரோகிணி அந்த நட்சத்திரத்திற்குரிய சந்திரனுடைய தசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த ஆண்டு இந்த சந்திரனுடைய இந்த தசாவில் இருக்கக்கூடியவர்கள் பிறந்த குழந்தையிலிருந்து ஏழு வயது குழந்தை வரை ஜீரோ டு செவன் அப்படின்னு சொல்லக்கூடிய வயதினர்களாக இருப்பார்கள். ஸோ இந்த ஏழு வயதிற்கு உட்பட்ட நிலையில் ரோகிணியில் பிறந்தவர்கள் ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு இந்த சந்திரனுடைய ரோகிணியில் உள்ள அமர்விற்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மீனத்தில் உள்ள சனி கிரகம் மூன்றாம் பார்வையால் ரிஷபத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஒரு அஸ்ட்ராலஜராக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பார்த்து கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிற உணர்வு எனக்கு எப்பொழுதுமே இருக்கும். ஸோ அந்த வகையில் நீங்க புரிந்து கொள்ளலாம். இந்த முதல் தசையை கடக்காத நிலையில் இருக்கக்கூடிய ஜீரோ டு செவன் இயர்ஸ்ல இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக இந்த சனியுடைய பார்வையால் நிறைய ஹெல்த்தில் பிரச்சனைகள் இருக்கலாம். சின்ன சின்ன சிக்னஸ் கண்டினியூஸாக இந்த குழந்தைங்களுக்கு இருக்கலாம். தாயாருக்கு அதிக தொல்லைகள் ஏற்படலாம். ரொம்ப சின்ன குழந்தைகள் இவங்க அதி அதிகபட்ச வயது ஏழு அப்படின்னு சொல்வதனால் ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு தான் படிக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த குழந்தைங்களுக்கு பெரிய அளவிற்கு ஒரு பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஆரோக்கிய பிரச்சனைகள் அதிகம் ஏற்படலாம். நீங்கள் வெளியிலலாம் போனால் குழந்தைங்களை பத்திரமாக உங்கள் கண்காணிப்பிலேயே வைத்துக் கொள்வது நல்ல நிலை. ஸோ அடுத்ததாக இரண்டாவது தசையாக இந்த ரோகிணியில் இருக்கிறவர்கள் வரக்கூடியது செவ்வாயுடைய திசை. பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் அந்த நட்சத்திரத்தின் அதிபதியான சந்திர திசை தான் முதலில் வரும். அடுத்தது வந்து செவ்வாய் திசை. மூன்று வயதிலேயே சந்திரனை கடந்துவிட்டு மூன்றில் செவ்வாய்க்கு வரக்கூடியவர்களாக மூன்றிலிருந்து ஏழு வருடங்கள் பதினோரு வயது வரை அந்த ஒரு கேட்டகரியாக செவ்வாய் திசையில் இருப்பார்கள். அடுத்தது ஏழு வயது வரை சந்திரனை கடந்துவிட்டு ஏழு வயதிலிருந்து ஏழு வருடம் செவ்வாய் திசையில் இருக்கக்கூடிய நிலையில் ஏழு வயதிலிருந்து பதினான்கு வயது வரை செவ்வாயை கடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். So on the whole minimal age limit to maximum age லிமிட்னு பார்த்தீங்கன்னா மூன்றிலிருந்து பதினான்கு வயதுக்கு உட்பட்டவர்களாக ஓரளவிற்கு டென்டேட்டிவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த வயதிற்குள்ளே இருக்கக்கூடிய மூன்று முதல் பதினான்கு வரை இருக்கக்கூடிய குழந்தைகளாக மினிமலாக ஒரு ப்ரீகேஜி படிக்கக்கூடிய குழந்தையாக இருந்து அதிகபட்சமாக ஒரு ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கக்கூடிய இந்த வயதினர்களுக்கு செவ்வாய் திசை என்ன செய்யும்? கண்டிப்பாக இவர்களுக்கும் இந்த ஆண்டு சனியுடைய பார்வை சந்திரனுக்கு இருப்பதனால் ஆரோக்கிய பிரச்சனைகள் தேவையில்லாமல் இந்த செவ்வாயுடைய திசையில் இருக்கக்கூடிய இந்த மூன்று முதல் பதினான்கு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் ஒரு டென்னுக்கு மேல இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறவங்களுக்கு ஓடி விளையாடும் பொழுது ஒரு அடிக்கடி இந்த விழுந்து கீழே விழுந்து சில பிரச்சனைகள் விளையாடும் பொழுது விழுந்து அடிபட்டு கொள்ளக்கூடிய இது போன்ற நிலையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்கும். மேலும் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய பிரச்சனைகள் ஏற்படலாம். கேர்ள்ஸாக இருந்தாங்கன்னா வீட்டில் நிறைய ஷேர் பண்ணுவாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸோட ஒரு தகராறு ஏற்படக்கூடிய நிலையும், ஒரு நிலையான ஃப்ரெண்ட்ஷிப் இல்லாமல் ரொம்ப இவங்களுக்கு இவங்களை கார்னர் பண்ணக்கூடிய நிலையும், இவங்களுடைய குணங்களை பார்த்து சில ஃப்ரெண்ட்ஸ் இவங்களை சேர்த்து கொள்ளாத ஒரு நிலை போல இவங்க உங்ககிட்ட நரேட் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கும். ஏனென்றால் ரிஷபத்தில் உள்ள அந்த ரிஷப ராசிக்கு ஏழாம் வீட்டுக்குடைய நண்பர்கள் பார்ட்னர்ஸை குறிக்கக்கூடிய ஏழாம் அதிபதியான செவ்வாய் திசை. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு இந்த செவ்வாய்க்குடைய ஆளுமையாக ஓடி விளையாடும் பொழுது சில கவனமான பலன்களும், நட்பு பாராட்டக்கூடிய நிலையில் நண்பர்களோடு சில தகராறு ஏற்படக்கூடிய நிலையும் இருக்கலாம். கொஞ்சம் உங்களுக்கு இந்த வயதிற்கு ஏற்ற அந்த குழந்தைகளுடைய மோட்டிவேஷனையும் ஒரு குவாலிட்டி டைமும் நீங்கள் கொடுப்பது ஓரளவிற்கு உங்களுக்கு அந்த குழந்தைகளை இந்த ஆண் இந்த ஏஜில் வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு நிலையாக இந்த ஆண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததாக the most dangerous Rahu தசா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பொழுது வரும், இந்த ஆண்டு அந்த திசையில் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பலன்? ஸோ இந்த ராகு தசா பார்த்தீங்கன்னா இரண்டு கேட்டகரியில் பதினோரு வயதிலேயே செவ்வாயை முடித்துவிட்டு அடுத்த பதினெட்டு வருடங்கள் செவ்வாயாக இருபத்தி ஒன்பது வயது வரை, பதினொன்றில் இருந்து இருபத்தி ஒன்பது வரை ராகுவில் இருக்கக்கூடிய ஒரு சில மாணவர்களாக இருக்கக்கூடிய முதல் கேட்டகரியாகவும், அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினான்கில் செவ்வாயை முடித்துவிட்டு அடுத்த பதினெட்டு வருடங்கள் ராகுவில் இருக்கக்கூடிய நிலையில் பதினான்கில் இருந்து முப்பத்தி இரண்டு வயது வரை ராகுவில் இருக்கக்கூடிய ஒரு கேட்டகரியாகவும் இருப்பார்கள். ஸோ இதோட ஒரு ஆவரேஜாக நம்ம பார்க்கும் பொழுது குறைந்தபட்சமாக பதினோரு வயதுக்கு பிறகு பதினொன்றில் இருந்தே ராகுவில் இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதிகபட்சம் முப்பத்தி இரண்டு வயதிற்கு உட்பட்டவர்களாக இருப்பார்கள். பதினொன்றில் இருந்து முப்பத்தி இரண்டு வரை இந்த இடைப்பட்ட வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக இவங்க ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்காரர்கள் ராகு தசையை கடந்து கொண்டிருப்பார்கள். கண்டிப்பாக இந்த ராகு தசை ஒரு பதினொன்றில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பதினொன்றிலிருந்து இருபத்தி இரண்டு வயது வரை படிக்கக்கூடியவர்களாக இருந்தால் கொஞ்சம் நீங்க நிறைய அந்த குழந்தைங்களை நீங்க மோட்டிவேட் செய்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணினால் மட்டுமே அது சரியாக இருக்கும். இந்த ராகு திசை வந்து ஒரு ஒரு அக்ரஷனையும் பிடிவாதத்தையும் அதிகம் கொடுக்கக்கூடிய தசா. நண்பர்களோடு சேர்ந்து வீட்டில் எது எதிர்த்து பேசுவது, பேரண்ட்ஸை வந்து ரொம்ப ஒரு அலட்சியமாக சொன்ன பேச்சு கேட்காமல் இரிட்டேஷனை பேரண்ட்ஸுக்கு கொடுப்பது, இது போன்ற நிலைகள் எல்லாமே இருக்கலாம். ஸோ இது பதினொன்றிலிருந்து முப்பத்தி இரண்டு வயது வரை அப்படிங்கிறதுனால அது இருபதுக்கு கீழே இருக்கிறவங்கள கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கண்காணித்து அந்த போர்டு எக்ஸாம்ஸ்லாம் நடக்கும் பொழுது நீங்கள் மோட்டிவேட் பண்ணினால் ஓரளவிற்கு அந்த குழந்தைங்க பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்கும். எஸ்பெஷலி இந்த ஆண்டு இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றுக்கு பிறகு ஓரளவிற்கு அவங்க ஒரு இன்ஜினியரிங் இல்லைன்னா டிகிரி எல்லாம் முடித்து விட்டு இந்த ராகுவில் இருக்கிறவங்களாக இருந்தால், ஏன்னா மேக்சிமம் ஏஜ் லிமிட் முப்பத்தி இரண்டு வயது வரை இருக்கலாம். ஸோ இந்த இருபத்தி இரண்டை கடந்த பிறகு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ராகு கண்டிப்பாக ஒரு பெரிய யோகமான வெளிநாட்டு தொடர்பினால் ஆதாயம், நிறைய வேலையில் உயர்வான நிலையை கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. ப்ரொவைடட் இவங்களுக்கு ராகு நல்ல நிலையில் இருந்தால் மட்டுமே. அதுவுமே ஒரு தேவையில்லாத காம்பினேஷன் நட்சத்திர சாரத்தில் எல்லாம் இருந்தால் இந்த ராகு முழுவதுமே சோதனை காலமாக அமைந்துவிடும். ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஆனால் அதிகமாக இந்த ராகுவினால் இந்த ரிஷப ராசிக்காரர்கள் யோகம் அடைவதை நம்ம பார்க்க முடிகிறது. ரிஷப ராசியுடைய சுக்கிரனுக்கு நட்பாக இருக்கக்கூடிய ராகுவாக இயல்பாக அந்த ரிலேஷன்ஷிப் அமைந்து விடுகிறது.
ரிஷபத்திலேயே டிஃபால்ட்டாக ராகுவிற்கு ஒரு ஆக்டிவேஷன், ஒரு உச்சமான நிலையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரிஷபத்தில் தான் ராகு கிரகம் உச்சம் என்று சொல்லக்கூடிய நிலை அதிகமான ஜோதிடர்கள் சொல்வதனால் நம்ம அதை எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய ஆய்வின்படியும் ரிஷபத்தில் ராகு உச்சமடைகிறார் அப்படிங்கிறது சரியாக வருகிறது. ஸோ இந்த ராகுவினால் இவங்களுக்கு காலச்சக்கரத்தின் இரண்டாம் வீடாக இருப்பதனால் ராகு வந்து வெளி மாநில மொழிகளை பேசக்கூடிய அந்நிய மொழியை குறிக்கக்கூடியவராக இருப்பதனால் இந்த படித்து முடித்த நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த வயதில் இருக்கிற இந்த ராகு திசையில் இந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பார்வை ஒரு மெச்சூர்டான ஒரு அடல்ட்டாக மாறிய இவர்களுக்கு ஓரளவிற்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதை யூ அதை யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்பாக இது இருக்கும். ஓரளவிற்கு பிடிவாதத்தை மட்டும் தவிர்த்து விட்டு உத்தியோகத்தில் வந்து ரொம்ப சூசியாக இல்லாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான பலன் மட்டும் இவங்களுக்கு இந்த ஆண்டு முக்கிய ஒரு சிக்னிஃபிகண்ட்டான பலனாக எனக்கு தோன்றுகிறது. மற்றபடி இவங்களுக்கு ஓவராலாகவே இந்த ஆண்டுன்னு இல்லாமல் இந்த ராகு திசையை கடக்கக்கூடியவர்களுக்கு டுவெண்ட்டி டூலேருந்து அந்த தேர்ட்டி டூ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்பர் லிமிட்ல ஒரு நல்ல வாய்ப்புகளை, வெளிநாட்டு தொடர்பு, நல்ல காதல் மனம், இது போன்ற நல்ல விஷயங்களை நிறைய கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. ஸோ இந்த ராகு ஓரளவிற்கு யோகக்காரகர்னு சொல்லிட்டோம் இந்த இந்த ராசியிலே உச்சமடைவதனால். ஆனால் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி கொள்ளக்கூடியவங்களாக இருக்காங்களா அப்படின்னு இந்த பதிவை நீங்கள் பார்க்குறவங்க உங்கள் வீட்டில் ராகு திசையில் இந்த பதினொன்றிலிருந்து முப்பத்தி இரண்டுக்குள் இருக்கக்கூடிய ரோகிணியில் பிறந்த ரிஷப ராசி குழந்தைகள் இருந்தால் அவங்கள கொஞ்சம் நீங்கள் வாட்ச் பண்ணி மோட்டிவேட் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக இந்த ராகு திசையையும் கடந்துவிட்டு இந்த ஆண்டு குரு திசைக்குள் வரக்கூடிய நண்பர்களாக இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இவங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது வயதில் ராகுவை கடந்து முடித்து வேகமாக பதினாறு வருடம் குருவினுடைய திசையை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய இருபத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரை குருவில் இருக்கக்கூடிய கேட்டகரியாக ஒரு சாரார் இருப்பார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு வயதில் ராகுவை கடந்து முடித்து குருவிற்குள்ளே வரக்கூடிய தசாவாக பதினாறு வருடங்கள் குரு திசையாக முப்பத்தி இரண்டு தொடங்கி நாற்பத்தி எட்டு வயது வரை குரு திசையை கடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆன் the whole பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது வயதிலும் அதிகபட்சமாக நாற்பத்தி எட்டு வயது வயது வரையிலும் இந்த குரு திசையில் இந்த ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பிறந்த குழந்தைகள் இந்த வயதில் தான் அவங்க அதிகபட்சமாக குரு தசையை கடப்பார்கள். கண்டிப்பாக பொதுப்பலனாக இந்த குரு திசைக்கு நான் சொல்ல நினைப்பது, இந்த குரு வந்து ரொம்ப ரொம்ப ஆகாத ஒரு தசை. இவங்களுக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய நிறைய ஒரு தொல்லைகளையும் ஸ்ட்ரகிள்ஸையும் கொடுக்கக்கூடிய ஒரு தசையாக இருப்பதனால் நிறைய பேருக்கு திருமண வாழ்வில் ஒரு பெரிய பிரேக்கப் ஆன நிலையாகவும் மறு திருமணத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய பதினொன்றாம் பாவாதிபதியாகவும் இந்த இயல்பாகவே இந்த குருவினுடைய ஆதிபத்தியம் இவங்களுக்கு இருப்பது ரொம்ப முக்கியமான நிலை. இந்த ஆண்டு இவங்களுக்கு சனியுடைய அமர்வு பதினொன்றாம் வீட்டிலிருந்து மூன்றாம் பார்வையாக பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய சனி பிளஸ் இந்த அஷ்டமாதிபதி தசையாகிய குரு தசையில் கடக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அது இருபத்தி ஒன்பதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட்குள்ள இருக்கக்கூடிய எந்த வயதினராக இருந்தாலும் ஓரளவிற்கு இவங்களுக்கு பணி ரீதியிலாகவும் பொருளாதார ரீதியிலாகவும் இந்த குரு ஒரு நன்மையை கொடுப்பார். வாழ்க்கை துணையுடைய வருமானமும் இவங்களுக்கு அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ்னு சொல்லலாம். ஆனால் ரிலேஷன்ஷிப்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளும் தள்ளக்கூடிய அந்த ஒரு காலகட்டம் ரொம்ப அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ இரண்டு பேருக்குமே ஈகோ கிளாஷ் அதிகம் இருக்கக்கூடிய வாய்ப்பாக, ஜாதகர்களுக்கு அது எட்டாம் வீடு அப்படிங்கிறதுனால ஒரு சொல்ல தெரியாத இரிட்டேஷன் இந்த குரு தசையில் கண்டினியூஸாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். இந்த ஆண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் முக்கியமாக சனியுடைய பார்வை உங்களுடைய பிறவி சந்திரனுக்கு இருப்பதனால் அது பிறந்த குழந்தை முதல் இந்த நாற்பத்தி எட்டு வயது வரை நம்ம பார்த்துட்டோம். கண்டினியூஸாக எந்த திசை மாறினாலும் ரிஷபத்திற்கு இந்த ஆண்டு சனி சனி பார்வை இருக்க போகிறது. அஷ்டமாதிபதி தசையும் பாதகாதிபதியான பாக்யாதிபதியான சனியுடைய பார்வையும் இந்த குருவினுடைய தசா அஷ்டமாதி த அஷ்டமாதிபதி தசாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக பணத்தை அதிகம் கையாளக்கூடிய ஒரு பொறுமையை கடைபிடிக்கணும். வரக்கூடிய பணத்தை சரியான முறையில் நீங்க ஹேண்டில் பண்றீங்களா, சரியான சேமிப்பை நீங்க பிளான் பண்றீங்களாங்கிறத சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். திருமண வாழ்வில் மிக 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 அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முக்கியமாக இந்த ரிஷபத்திற்கு வாழ்க்கை துணையுடைய மனநிலை ரொம்ப ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸை கொண்டதாக கடந்த பல ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஸோ ரிஷபத்தினுடைய வாழ்க்கை துணை விருச்சிகம், அவங்களுடைய புத்திஸ்தானாதிபதியாக தான் இந்த குரு கிரகம் இருக்க போகிறார். ஸோ அவர்களுடைய புத்தி தான் ஆளுமையாக இருக்கக்கூடிய நிலை போல இருக்கிறது. ஸோ இந்த ரிஷப ராசி இதை தெரிந்து கொண்ட பிறகு கொஞ்சம் நீங்க உங்களோட வாழ்க்கை துணை, உங்க மனைவி அல்லது கணவர் அவங்க டாமினேட் செய்தால் சரி என்று நீங்க அனுசரித்து போவது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். முக்கியமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கடின உழைப்பை மட்டும் நீங்க நம்பி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்துவது. முக்கியமாக தனகாரகனே அஷ்டமாதிபதியாக இருப்பதனால் தேவைக்கு வருமானம், தேவைக்கேற்ற நிலையில் முக்கியமான நேரத்தில் பணம் வந்து நமக்கு உதவாமல், ஒரு தேவைக்கு பணம் கையில் கிடைக்காமல் உங்களை அலைச்சலில் விடக்கூடிய நிலையாக அது இருக்கலாம். அதே போல குழந்தைகள் பிறந்து வளர்ந்த நிலையில் இந்த ஏஜ் வந்து twenty nine to forty eight இல்லையா, வளர்ந்த குழந்தைகள் உங்களுக்கு இருந்தாங்க டென் பிளஸ் அப்படின்னா கண்டிப்பாக உங்க குழந்தைகளுடனும் நீங்க அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இந்த குரு திசையில் இருக்கிறது. பொதுவாகவே அஷ்டமாதிபதி திசை ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப பெரிய ஸ்லாகியம் இல்லாத திசை அப்படின்னு தான் சொல்ல தோன்றுகிறது. அது ரொம்ப டாக்ட்ஃபுல்லாக மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் போன்ற நிலையில் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்களுக்கு ஓரளவிற்கு அது ஃபினான்ஷியலான பிரச்சனைகளை கொடுக்காது.
ஆனால் கண்டிப்பாக இந்த குரு திசையில் திருமண வாழ்வில் குழப்பங்கள் இல்லாத ரிஷப ராசியே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை பிரிந்து செல்லக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இடத்தில் வேலைக்காக இருக்கலாம். இல்லைன்னா ஈகோ கிளாஷ் இருந்ததுன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை. இந்த ஆண்டு கண்டிப்பாக நீங்க கணவன் மனைவி இருவருமே வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, உங்களுடைய ஒரு பிடிவாதத்தை குறைத்து கொள்வது, உங்க வாழ்க்கை துணையுடைய முடிவுகளுக்கு ஏற்றாற் போல நீங்களும் ரிஷபமாகிய நீங்க கொஞ்சம் அனுசரித்து செல்வது, இந்த குரு திசை பிளஸ் இந்த ஆண்டு உள்ள சனியுடைய அமர்வு இந்த ராசி நண்பர்களுக்கு ரிஷப ராசியில் உள்ள ரோகிணிக்கு இந்த ஆண்டு ரொம்ப முக்கியமான நன்மைகளை கொடுக்கும். ஸோ இதுவும் கடந்து அடுத்த திசையில் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது ரொம்ப ட்ரிக்கியான ரொம்ப ஒரு கடினமான சனி திசை. கண்டிப்பாக சனி திசையை நம்ம இப்படி சொல்வது தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இந்த சனி வந்து காலச்சக்கரத்திற்கும் பாதகாதிபதி, உங்களுடைய ரிஷபத்திற்கும் பாதகாதிபதி. காலச்சக்கரத்திற்கு கும்பத்தினுடைய வீடு அந்த சனி பாதகாதிபதியாக வருவார். ரிஷப ராசி ரிஷப வீட்டிற்கு மகரத்தினுடைய வீடு ஒன்பதாம் வீடே பாதக வீடாக வரக்கூடிய நிலையில் இரண்டு விதத்தில் பாதக பாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்திய பலன்களை கொடுக்கக்கூடியவராக இந்த சனி வந்து விடுவார். இந்த சனி திசையை கடக்கக்கூடியவங்க இந்த ஆண்டு என்னென்ன வயதில் இந்த ரிஷப ராசியில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு நாற்பத்து ஐந்து வயதில் குருவை முடித்துவிட்டு பத்தொன்பது வருடங்கள் சனியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்டகரியில் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல இருந்து பத்தொன்பது ஆண்டுகள் அறுபத்தி நான்கு வயது வரை சனி திசையில் இருக்கிறவங்களாக ஒரு கேட்டகரி இருப்பார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ்ல இருந்து பத்தொன்பது வருடங்கள் சனியை கடக்கக்கூடிய நிலையில் நாற்பத்தி எட்டிலிருந்து அறுபத்தி ஏழு வயது வரை சனி திசையில் இருப்பார்கள். ஸோ மொத்தமாக எந்த வயதினர்களாக ஸ்டார்டிங் ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்து ஐந்து வயது தொடங்கி அறுபத்து ஏழு வயது முடிய இந்த கிடைப்பட்ட வயதில் இருக்கக்கூடிய ரிஷபராசி ரோகிணி நட்சத்திர நண்பர்கள் எல்லோருக்குமே இந்த present year twenty twenty six ஆண்டு சனி திசையில் தான் இருப்பார்கள். So already starting age limit நாற்பத்தி ஐந்து, அந்த ஏஜ் லிமிட் முடியக்கூடியது அறுபத்து ஏழு. ஸோ இது வந்து ஓரளவிற்கு முதுமையை குறிக்கக்கூடிய அந்த ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் அப்படிங்கிறதுனால சனி இயற்கையாகவே வலி வேதனைகளுக்கு காரக்கா அப்படிங்கிறதுனாலையும் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறையை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு திசையாக இந்த சனி திசை இருக்கும். இவங்களுக்கு முட்டி வலி எல்லா ஜாயின்ஸுமே சரியாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு திசையாக இந்த சனி திசை அமைந்து விடுகிறது. மேலும் இவங்களுக்கு குழந்தைகளோடு ஒரு போராட்டத்தையும் இந்த சனி திசை கண்டிப்பாக கொடுக்கும். அது ஒன்பதாம் வீட்டுக்குடைய பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால ஐந்திற்கு ஐந்து மனதில் ஒரு சஞ்சலம் கான்ஸ்டன்டாக இவங்களுக்கு இந்த சனி திசை ரிஷபத்திற்கு கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும்.
இந்த ஆண்டு சனியுடைய பார்வை வேறு உங்களுக்கு ராசி மேலே இருப்பதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக முடிவுகள் எடுக்கும் பொழுதும், குழந்தைகளுடைய விஷயங்களில் முடிவெடுக்கும் பொழுது முக்கியமாக அவங்களுடைய மேல் படிப்பு, அவர்களுடைய திருமணம் எல்லாமே ரொம்ப கவனமாக நீங்க ஒரு கத்தி மேல் நடப்பது போன்ற நிலைன்னு நீங்க உணர்ந்து கொள்ளலாம். கொஞ்சம் அந்த டெசிஷன் ஸ்லிப் ஆனால் கூட அந்த குழந்தைகள் உங்களை பிளேம் பண்ணி விடுவார்கள். நீங்க செய்த டெசிஷனால தான் என்னோட லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ ஓரளவிற்கு நீங்க ரொம்ப கவனமாக எல்லா முடிவுகளையும் சரியாக எடுக்க வேண்டிய காலகட்டம். இந்த சனி திசை நாற்பத்து ஐந்து முதல் அறுபத்து ஏழு வயது வரை இருப்பதனால் ஓவராலாக எல்லோருமே ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துக்கொள்வது ஆரோக்கியத்திற்கு ஏற்படக்கூடிய மருத்துவத்திற்கு பெரிய உதவியாக இருக்கும். இந்த ஆண்டு சனியும் உங்களுக்கு சற்று தொல்லையாக லெவன்த் ஹவுஸ்ல இருப்பதனால் எந்த காரியங்களையுமே நினைத்த அளவிற்கு உடனடியாக முடிக்க முடியாமல் சற்று இழுபறியாக இருக்கலாம். முக்கியமாக ரிலேஷன்ஷிப் வகையில் ஓரளவிற்கு நீங்க இதில் எல்லாமே கொஞ்சம் நிதானம், பொறுமை இதெல்லாம் கடைபிடிப்பது, ஹனுமன் வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த சனியோட முக்கியமான இன்னொரு ஒரு மறுமுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய டேஞ்சரஸான மற்றொரு முகம், தொழிலில் நிறைய குழப்பங்களையும் சிக்கல்களையும் கொடுத்துவிடும். இந்த ரிஷபம் ரோகிணியில் இருக்கிறவங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து சிக்ஸ்டி செவன் வரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய அளவிற்கு ஒரு படிப்பில் ரொம்ப எக்ஸலண்ட்டான யூனிவர்சிட்டிஸில் படித்து பெரிய பெரிய பதவியில் இதற்கு முன்னர் உள்ள திசைகளில் இருந்தால் கூட இந்த சனியை டச் பண்ணின உடனேயே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஸ்டெபிலிட்டி குழப்பத்தினால் ஜாப்ல வந்து எவ்ரி டூ இயர்ஸ் ஒரு மாற்றம், இல்லைன்னா ரொம்ப ஷேக்கினஸ், பெரிய வளர்ச்சி இல்லாத நிலை, நல்லா வளரக்கூடிய நிலையில் திடீரென்று கம்பெனி வைண்டப் பண்ணக்கூடியது, இல்லை உங்களை வந்து வெளியில போக சொல்லக்கூடியது, இது போன்ற நிலையெல்லாம் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்தால் அது பின்னாடி ஒரு பெரிய டேஞ்சர் அப்படிங்கிறதையும் நீங்க புரிந்து கொள்ளலாம். ஏன்னா பாதகாதிபதியான சனி தொழில் காரக்கன் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அவர் பின்னாளில் மன அழுத்தத்தை கண்டிப்பாக தொழில் ரீதியிலாக கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத நீங்க எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ கிடைச்ச ஜாபை ரொம்ப ப்ரீஷியஸ் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொண்டு இந்த சனி திசையில் இருப்பவர்கள், ரிஷப ராசியில் ரோஹிணியில் உள்ளவர்கள், இந்த ஆண்டு எக்ஸ்க்ளூசிவாக ஃபார்ட்டி ஃபைவ் டு சிக்ஸ்டி செவன்ல இருக்கக்கூடியவர்கள், ஒரு ஒரு நாளும் அந்த பணி உங்களுக்கு இருப்பது தெய்வாதீனமான செயல் அப்படிங்கிற அளவிற்கு அந்த ஒரு கிராட்டிடியூட் உங்களுக்கு இருக்க வேண்டும். ஸோ இதில் கொஞ்சம் நீங்கள் அக்கறையாக இருந்து விட்டாலே ஒரு பாதுகாப்பான நிலை, பொருளாதாரம் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தாலே நிறைய விஷயங்களை குடும்பத்தில் நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஸோ ரிலேஷன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, மற்ற ரிலேஷன்ஸாக இருந்தாலும் சரி, பணம் இருந்தாலே எல்லாருமே நம்மை தேடி வருவார்கள். ஸோ அந்த வகையில் இந்த சனிக்கு ரொம்ப முக்கியமான பலன் உங்களோட வேலை, உங்களுடைய உத்தியோகம், தொழில்.
கண்டிப்பாக இந்த ஆண்டு ரிஷபத்திற்கு மற்ற கிரகநிலைகளில் தொழில் தொழிலெல்லாம் ஓரளவிற்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டு எந்த ப பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நீங்க புரிந்து கொள்ளலாம். ஆனாலும் தொழிலில் ஒரு தேவையில்லாத ஒரு அசட்டை போக்கு இல்லாமல், அலட்சியம் இல்லாமல் நீங்க அதை டெய்லி மனதில் நீங்க இருத்தி கொள்ள வேண்டும். இந்த வேலை எனக்கு ரொம்ப பெரிய தெய்வ அனுகிரகம், இந்த வேலை எனக்கு கிடைத்தது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் இப்படிங்கிறத நம்ம தினமும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஸோ அடுத்ததாக கடைசி திசையாக நான் மார்க் பண்ணி இருக்கக்கூடியது புதன் திசை. இந்த புதன் திசைக்குள் வரக்கூடிய இந்த ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் அறுபத்தி நான்கு வயது வரை சனி திசையை கடந்துவிட்டு அறுபத்தி நான்கில் புதனுக்குள்ளே வரக்கூடியவர்களாக இருந்தால் அறுபத்தி நான்கு பிளஸ் பதினேழு வருடம் புதன் திசை எயிட்டி ஒன் இயர்ஸ் வரை, எண்பத்தி ஓரு வயது வரை இந்த புதனில் இவங்க இருப்பாங்க. அடுத்த கேட்டகரி அறுபத்தி ஏழு வயதில் புதன் திசைக்குள் அவங்க வரக்கூடிய நிலையும், அதன் பிறகு அறுபத்தி ஏழிலிருந்து பதினேழு ஆண்டு புதனுடைய தசாவில் இருக்கக்கூடியவர்களாக அறுபத்தி ஏழு டு எண்பத்தி நான்கு வரை இருக்கக்கூடிய புதன் திசை நண்பர்களாக இருப்பார்கள். மொத்தத்தில் இவங்களுக்கு சீக்கிரமாக புதனுக்குள்ளே வரக்கூடியவங்களாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்கு வயது, அதிகபட்சமாக அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி முடிக்கக்கூடிய வயது எண்பத்தி நான்கு. ஸோ அறுபத்தி நான்கில் இருந்து என் எனி டைம் அவங்களுக்கு புதன் திசைக்குள்ளே இருப்பார்கள். எந்த லிமிட்டுக்குள்ளே அவங்களுக்கு முடியும் அப்படின்னா எண்பத்தி நான்கை கடக்காமல் அதற்குள்ளே புதன் முடிந்துவிடும். ஸோ இப்படி நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த வயதினர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த புதன் திசை காலம் கடந்து வரக்கூடிய ஒரு காதல் அப்படின்னு கூட சொல்லலாம். அது எந்த விதத்திலும் பலன் இருக்காது இல்லையா? அது போன்ற ஒரு நிலையில் பஞ்சமாதிபதியான புதனுடைய திசை இவங்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பர் சீனியராக இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியதும், மினிமம் அவங்களுக்கு தொடங்கக்கூடிய காலகட்டமே ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடிய அறுபத்தி நான்கு வயதில் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு வரக்கூடிய திசையாக இருப்பதனால் ஒரு விதத்தில் இவங்களுக்கு அந்த வயது காலம், அந்த வயதான பிறகு இருக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டம் ஒரு அதிர்ஷ்டத்தினால் மன அமைதியுடன் நிம்மதியுடன் இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்பீஷியஸான ஒரு சுபகிரக திசை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓரளவிற்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியாக அவங்க பார்ட்னர்ஸோடு ஒற்றுமையாக மன நிம்மதியோடு குழந்தைகளோட வளர்ச்சியை பார்த்து ஒரு ஹாப்பியாக இருக்கக்கூடிய திசையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த அறுபத்தி நான்கு தொடங்கும் பொழுதே புதனுக்குள்ளே வரும் பொழுதே உங்க வேலையிலேருந்து வெளியில் வரக்கூடிய சூழலை இது கொடுக்கலாம். ஐந்தாம் வீடு ஆறாம் வீட்டிற்கு விரயமாக வேலை செய்வதனால் போதும் நம்ம வேலை செஞ்சது அப்படிங்கிற ஃபீலாக இருக்கலாம். இல்லை சூழல் வந்து உங்களுக்கு அந்த வேலைக்கு போக முடியாத சூழலாக கம்பெனியோட டெசிஷனாகவும் அது இருக்கலாம். ஸோ ஆனாலும் அந்த ஐந்தாம் வீடு உங்களுக்கு மன மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது அப்படின்னே சொல்லலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை இவங்களுக்கு வரக்கூடிய ஒரு ரொம்ப டீஃபால்ட்டான டேஞ்சரஸான திசை என்னை பொறுத்தவரை ராகுவிலிருந்தே தொடங்குகிறது. இந்த ராகு இவங்களுக்கு ஒரு யோக ராகுவாக இருந்து விட்டால் இந்த ராகுவில் அவங்க தப்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். முக்கியமாக ரிஷபத்தில் நிறைய மாட்டிக்கொள்ளக்கூடிய நண்பர்கள் இந்த குரு திசையும் சனி திசையும் அவங்களுக்கு பேக் டு பேக் பெரிய ஸ்ட்ரகிள்ஸை கொடுத்து விடுகிறது.
ஸோ பேக் டு பேக் இந்த ரிஷப ராசிக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான திசையாக இயல்பாகவே பார்த்தீங்கன்னா இந்த குரு திசை அஷ்டமாதிபதி திசை, சனி திசை இவங்களுக்கு பாதகாதிபதி திசை. கண்டிப்பாக இவங்களுக்கு பேக் டு பேக் இந்த இரண்டு திசைகளும் பதினாறு பிளஸ் பத்தொன்பது முப்பத்து ஐந்து ஆண்டுகள் இவங்களுக்கு மிட் லைஃப்ல தொடங்கி ஒரு ரொம்ப ஸ்ட்ரெனுவஸான திசையாக இருப்பதனால் கண்டிப்பாக ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஓரளவிற்கு நல்ல ஜாப்லெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா தேவையில்லாத ரிஸ்க் எடுப்பதை எப்பொழுதுமே தவிர்க்க வேண்டும். ரிஷ ரிஷபத்தினுடைய அதிபதி சுக்கிரன் உங்களுடைய பதினொன்றாம் வீட்டில் மீனத்தில் டிஃபால்ட்டாக உச்சமடைவதனால் எப்பொழுதுமே இந்த ரிஷப ராசி ரொம்ப பிடிவாதத்தை அதிகம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஒரு சின்ன பிடிவாதம் உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு விஷயத்தையே உங்களுக்கு கொலாப்ஸ் பண்ணக்கூடிய நிலையாக மாறிவிடும். ஸோ ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்க வேண்டிய காலகட்டம் ஒரு முப்பது முப்பத்து ஐந்து வயதிலிருந்தே கிட்டத்தட்ட ராகுவுடைய இரண்டாம் பகுதி அப்படின்னு எடுத்துக்கலாம். எல் எல்லோருக்குமே நமக்கு சுய ஜாதகம் பார்த்தால் மட்டும்தான் டீட்டெயில்டாக அந்த கிரகங்களுடைய அமர்வு நமக்கு தெரியும். இருந்தாலும் ரிஷபத்திற்கு குரு அஷ்டமாதிபதி, சனி பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால ரிஷபத்திற்கும் பாதகா பாதகாதிபதியாக இருந்து காலச்சக்கரத்திற்கும் பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த இரண்டு வீடுகளுமே அவங்களுக்கு அதிர்ஷ்டமும் உதவாமல் தொழிலும் அவங்களுக்கு சரியாக இல்லாமல் பெரிய அளவிற்கு டேமேஜஸை கொடுக்கக்கூடிய ஜாதகர்களையும் நான் பார்த்து விட்டேன். ஸோ ரிஷபத்தில் உள்ளவர்கள் இந்த குரு திசையில் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பதும் சனி திசையில் எச்சரிக்கையாக இருப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நிலை. ஸோ இதுதான் ரிஷபத்திற்கு இந்த ஆண்டு எக்ஸ்க்ளூசிவாக இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனியுடைய பார்வை உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்கு இருப்பதனால் ஓவராலாக இந்த ஆண்டு எந்த திசையில் இருக்கிறவங்களாக ஒரு குழந்தையிலிருந்து அதிகபட்சம் நம்ம எண்பத்தி நான்கு வயது வரை எடுத்துவிட்டோம். எல்லோருமே இந்த ஆண்டு ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நான்காம் வீட்டில் உங்களுடைய சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் சுகஸ்தானத்திற்கு அஷ்டமமாக இருக்கக்கூடிய சனியும் அந்த சனியுமே உங்களுக்கு பாதகாதிபதியாக இருந்து உங்க ராசியை பார்ப்பதும் நிறைய மன உளைச்சல் இருக்கலாம். வளர்ந்தவர்களாக இருந்தாங்கன்னா தேர்ட்டிக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஜாப்ல இல்லைன்னா குடும்ப வாழ்க்கையில் நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். குழந்தைகளோடும் ஓரளவிற்கு போராட்டம் இருக்கலாம். சிலர் கேட்கலாம், எல்லோருக்குமே சுத்தி சுத்தி உத்தியோகம், குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள் தானே, எல்லாரும் நீங்க இப்படி உருட்டுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எந்த ஏஜ் லிமிட்ல சொல்றோம் அப்படிங்கிறத நீங்க கூர்ந்து கவனித்தால் இது வந்து நம்ம எவ்வளோ டீட்டெயில்டான ரிசர்ச் எடுத்துக்கோமோ உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ கண்டிப்பாக இந்த ரோகிணியில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே மன ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். என்னுடைய அப்சர்வேஷன் படி தைரியஸ்தானமாகிய கடகத்திற்கு பாதக வீட்டில் உச்சமடையக்கூடிய சந்திரனாக இருப்பதனால் எப்பொழுதுமே இவங்களுக்கு ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
ஸோ இந்த எண்ணம் பார்த்தீங்கன்னா இந்த வாழ்நாளில் ஒரு முறையானும் ஏதாவது ஒரு தேவையில்லாத டெசிஷனை எடுத்துவிட்டு ஒரு பெரிய சறுக்கலில் அவங்க மாட்டிக்கொள்ளக்கூடியதையும் நம்ம பார்க்கிறோம். அண்ட் ராசிக்குடைய சுக்கிரன், ரிஷபம் வந்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய வீடு. இந்த நட்சத்திரம் ரோஹிணிக்குடைய அதிபதி சந்திரன், ரிஷப ராசிக்கென்று கொடுக்கப்பட்ட அந்த வீட்டுக்குடைய அதிபதி சுக்கிரன். எப்படி மேஷத்திற்கு செவ்வாயோ அதே மாதிரி ரிஷபத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அனைத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் அந்த வீட்டுக்குடைய சுக்கிரன். அந்த வீட்டிலிருந்து பதினொன்றாம் வீடாக வரக்கூடிய மீன ராசியில் இந்த சுக்கிரன் உச்சமடைவதனால் நிறைய இவங்க காதல் தொடர்பான விஷயங்களில் விழுந்து விடுகிறார்கள். சரியான காதலாக இருந்தால் தவறில்லை, ஆனால் நிறைய சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய அபாயமும் இதுல உள்ளுக்குள்ள பிரச்சனைகளோடு இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. முக்கியமாக இந்த பதிவை பார்க்கக்கூடிய பேரண்ட்ஸாக இருக்கிறவங்களுக்கு உங்க வீட்டில் இந்த ரிஷபத்தில் உள்ள குழந்தைகள் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப இது பெனிஃபிஷியலாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு புரிந்து கொண்டு அந்த குழந்தைகளை நீங்க ஹேண்டில் பண்ணும் பொழுது ஓரளவிற்கு இந்த பதிவு உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.